போட்டெல்லாம் பட்டியல் போட்டு இதெல்லாம் கூடுதலா எழுதப்பட்டிருக்குது. ஒத்துக்கிட்டாரா? அப்ப வாதம் எல்லாம் அடிபட்டு போச்சு. இப்ப வாதம் அவற்றை உள்ள எந்த வாதமுமே நிக்கல. அப்ப சவுதியில ஏன் போட்டாங்கிறதுக்கு அவர் என்ன செய்யணும்? அவர் பதில் தரணும். ஏன்னா ப்ரூஃப் பார்த்தாங்கன்னு சொன்னதுனால அதெல்லாம் ஆதாரம் எங்க காட்டுறான்னு கேட்டா பெரிய பெரிய ஆட்கள் உட்கார்ந்து ப்ரூஃப் பார்த்திருப்பாங்க. அந்த காலத்துல கம்ப்யூட்டர்லாம் கிடையாது. இது சவுதிக்காரன் அந்த Quran ஐ கோடி கோடி அடிச்சு இமாம் தப்புன்னு காட்டுது. அதனால சீனை போட்டு என்ன செய்யறாங்க, மேல எழுதுறாங்க. அவ்வளவு அக்யூரேட்டா பார்த்து சீனை ஏன் போட்டாங்க? அது ஒரு முறைண்டா எங்க சீனை மேல போடணும், அது சாதம் இருக்குன்னு சீனை தலை தர்ஜிமாவிலேயே தான் நான் எழுதியிருக்கிறேன், தர்ஜிமாவுல தான் இருக்குன்னு தான் அவர் சொல்றாரு. இந்த தர்ஜிமாவை வைத்து எதிர்காலத்தில் வாசிப்பவர்கள் Quran மட்டும் போதும் என்ற கொள்கைக்கு போய்விடுவார்கள். அவ்வளவு டேஞ்சராக இது எழுதியிருக்கிறார் என்றெல்லாம் என்ன செய்யறார் அவரு சொல்லி இருக்கிறார். எதை இதை சொல்லிய இந்த பால் குடிக்கிற மேட்டரை சொல்லிய இதையெல்லாம் பார்க்கக்கூடியவர்கள் நாளைக்கு என்ன செய்வாங்க, மறுத்துருவாங்கிறாரு. அதுல என்ன சொல்றாருன்னு கேட்டா ஃபர்ஸ்ட் அவர் சொல்றாரு, இதுக்கு ஒரு பதில் சொல்லி ஆகணும், இல்லைன்னா குறிச்சு வச்சுக்கிறங்க. ஒரு பதில் சொல்லலைன்னா விவாதிக்க வந்தா Quran உடைய தர்ஜுமாவுல உள்ள விவாதிச்சா தர்ஜுமாவுல எல்லாத்தையும் தான் விவாதிக்கணும். தலைப்புல என்ன எழுதப்பட்டிருக்கு, இதுவரை இவர் என்ன விமர்சித்து இருக்கிறாரோ அது விவாதிக்கப்பட வேண்டும். அப்ப நீ விமர்சிச்சீங்களா இல்லையாங்க ஒத்துக்கிட்டார், நான் விமர்சிச்சேதான், அதுல சொன்னதுல இல்லைன்னு மறுக்க முடியாது, கிளிப்புல வச்சிருக்கிறோம், இல்லைன்னு மறுக்க முடியாது. அப்ப நீங்க என்ன செய்யணும், பதில் சொன்னதுல என்ன சொல்றாருன்னு கேட்டா இவர் சொல்றாரு மனசார மனமறிந்து போய் சொல்றாரு. எப்படி சொல்றாரு, இந்த சாலிம் இருக்காருல்ல அவரை இந்த சகலா இருக்கிறாங்களா இந்த அம்மா குழந்தையில சின்ன பிள்ளையில எடுத்து வளர்த்தாங்களாம். எப்படி வளர்த்தாங்களா? அது கூட ஒரு இடத்துல ரெண்டு வயசுக்கு மேல இருக்குமா, அவங்க வயசையும் கணக்கு பண்ணிடுறாரு. சாலிம் என்பவரை வந்து சகலா வளர்த்தாங்களே, அது சின்ன பிள்ளைகளை தான் வளர்த்தாங்க. சின்ன பிள்ளையில இருந்து வளர்த்து புள்ளேன்னு வளர்த்துரும் பொழுது அது பிரிகிற மாதிரி வருது. கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்ப், கொஞ்சம் ஒரு செகண்ட் கொடுத்துருங்க. இந்த கைத்தை சேர்த்துறாது கணக்குல. அதான் எல்லாம் உங்களை பார்ப்பாங்க. அதுதான் இது என்னங்க, இது வச்சு இல்லைன்னா பயங்கரமா சவுண்ட் ஒரு ரெக்கார்டிங் மக்களுக்கு என்ன வைங்க, இங்கிட்டு வச்சிடாது, நான் எங்களுக்கு வச்சிடாதீங்க. என்னங்க கேமரா ஆடியோ பூரா வீணா போயிடும். இந்த இது பயங்கர சவுண்ட் போடுது. இது இது
இதை வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வச்சிருங்க. அப்படியா? பண்ண வேணாம்.
எடுத்து வச்சுக்கோங்க, எடுத்து வச்சுக்கோங்க. ரெடியா? சின்ன பிள்ளை ரெடியா இருக்கா?
கண்ட்ரோல் பண்ணு, கண்ட்ரோல்.
ஒவ்வொரு நீ இவர்கிட்ட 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 இவர் இவர்கிட்ட பேசு, நீ அவர்கிட்ட ஏன் பேசுற?
ஓகே சரி, ஓகே நல்லா கவனிங்க. ஹலோ ஆரம்பிக்கலாமா? ஓகே அன்பு சகோதரர்கள் நல்லா கவனிங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, சின்ன பிள்ளையில இருந்து வளர்த்துட்டாங்களாம். அப்ப இருபது வருஷம் பத்து வருஷம் வளர்த்து பாசத்தை புழிஞ்ச பிறகு திடீர்னு வளர்ப்பு பிள்ளை இல்லைன்னு Quran வசனம் வந்தவொடனே இப்படி நான் பாசத்தை புழிஞ்சு வளர்த்துட்டேனே அப்படிங்கும் பொழுது அப்ப நான் பாலை கொடுத்து அம்மாவாயிருவேன் அப்படின்னு இளைஞருக்கு பால் கொடுக்க சொன்னாங்கன்னு வருதுல, அதை நியாயப்படுத்த என்ன அடுத்து கொண்டு வர்றாருன்னு கேட்டா, முட்டு முதல்ல கறந்து குடிக்கிறேன்னாரு. கறந்து குடிக்கிறதுக்குன்னு ஆதாரம் அவர் தரல. கறந்து குடிக்கிறது இல்லைங்கிறதுக்குன்னு ஆதாரம் தந்துட்டேன், அவர் தரவில்லை, எல்லாம் விளைக்கிறங்க. அப்ப நான் எழுதுன கரெக்டுன்னு ஆயிடுச்சு. அடுத்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, சின்ன பிள்ளையா இருந்திருப்பாங்க. அதுக்கு என்ன சொல்ல, எதுக்கு சொல்ல வர்றாரு? சின்ன குழந்தைகளே பாசமா ஒரு வயசு தூக்கி தூக்கி வளர்த்து ஒரு மூணு வயசு தூக்கி தூக்கி வளர்த்துட்டோம்னு சொன்னா திடீர்னு ஒரு பதினஞ்சு வயசு ஆகும் இருபது வயசு ஆகும்போது உங்களுக்குள்ள புள்ள மகன் உறவு கிடையாது, தாய் புள்ள உறவு கிடையாதுன்னு சொன்னா பாதிக்கும்ல. அதுக்காகத்தான் பால் குடிக்க சொன்னாங்கிறார்ல. அப்ப சின்ன பிள்ளையா அவர் இருந்தாரா அவர் சொன்ன போடுங்க சின்ன பிள்ளை விஷயத்தை. அந்த சாலி விஷயமா பேசுற Quran உக்கு சம்பந்தப்படலங்கிறாரு. Quran ல இருக்குது. எங்க இருக்குது? ஆயிரத்தி முன்னூத்தி பத்தாவது பக்கத்துல நான் எழுதின விஷயம் இதை எடுத்து காட்ட விமர்சிக்கிறார். Quran ல உள்ள தலைப்பை ஒத்துக்கிட்டு வந்து இதை இப்ப பேச மாட்டேங்கிறாரு. ஆன்சர் இல்லாததுனால என்ன செய்யறாரு? இதை இப்ப பேச மாட்டேன்.
சின்ன பிள்ளையில என்ன செஞ்சாங்க, வளர்ப்பு மகனாக எடுத்துக்கிட்டாங்க.
சின்ன பிள்ளை கவனிச்சுக்கோங்க.
எடுத்துக்கிட்டு வீட்டுல வளர்த்திட்டு வந்துகிட்டு இருக்காங்க.
இன்னொரு நாலு இடத்துல சொல்றாரு இதை. ஒரு இடம் ஒரு இடமாச்சா, இன்னொரு இடத்துக்கு
யதார்த்த நிலை வீட்டை சின்ன பிள்ளையில இருந்து வளர்றாங்க. இப்ப இப்படியே இதுக்கு பிறகு அவங்க சாலிம் சாலிம் அபு இப்னு அபு ஹதைஃபாங்கிறது
ரெண்டு தடவையாச்சா, நாலு இடத்துல இந்த கிளிப்புல சொல்றாரு. ஒரு சீரியல்
இது வந்து அந்த வயசுக்கு பிறகுதுங்கிறது தான் இந்த Hadhees பின்னாடி சொல்லுது. இந்த ஹிஜாபுடைய வசனம் இறங்குனதுக்கு பிறகு வரக்கூடிய இந்த Hadhees ல அவங்க அவங்களே கேட்கிறாங்க, இவர் பெரிய ஆள் ஆயிட்டார அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா அவங்க இந்த கேள்வி என்ன செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. என்ன தெரியுது, இவர்கள் தந்தைய வளர்ப்பு மகனாக தேர்ந்தெடுத்தது அந்த வயசை தாண்டினதுக்கு பிறகுதான். ரெண்டு வயசு ஏதோ தாண்டினதுக்கு பிறகுதான் என்ன செஞ்சாங்க.
சார் மிச்ச கிளிப் போட்டு காட்டினா சொல்றேன்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, Quran ல உள்ளதுதான் சாலிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய சம்பவம். Quran ல இருக்குன்னு யார் மறுத்தா? Quran ல தான் இருக்கு. Quran ல எடுத்துக்காட்டி தான் நம்ம இது பண்ணோம். அப்ப ஏன் நீங்க பசத்தை பேசுறீங்க? வேற ஏதாவது கேட்டுட்டு போலாம்ல. எதை நாம எடுத்து வைக்கிறோமோ அதுக்கு தான் பதில் சொல்லணும். நான் கொடுத்த அந்த லிஸ்ட்ல அந்த அந்த லிஸ்ட் எடுங்க காப்பி. உங்களுக்கு ஒரு இருபத்தி எட்டு தலைப்புகள் இருக்குது. அந்த தலைப்புகள் ஏதாச்சும் எடுத்து நீங்க ஒண்ணு பதில் சொல்லிட்டு இருக்கவா? இது என்னது? எதை நாம கேட்கிறோமோ அதுக்கு பதில் வரணும்.
நான் தான் கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லணும். நான் அதே முன்னாடி சொல்லிட்டேன், Quran உங்களுடையது, நீங்க எழுதியிருக்கிறீங்க, அதுல இருந்தா நான் விமர்சனம் பண்றேன். பசத்த என்ற இந்த வார்த்தை உங்க Quran ல இல்லைன்னு சொல்லுங்க, நான் அதுக்கு வந்துடுறேன். சாதாரண விஷயம் இது. ஏன் அது மட்டும் தான் Quran ல இருக்கா? நான் சொல்றது Quran ல இல்லையா? எப்ப பசத்தாண்டி எழுதி இருக்கிறது ஏன் Quran ல இல்ல, நிஜாத் முன்பே எழுதியிருக்காரு அப்படின்னு மட்டும் சொல்லிருங்க. நான் வாட்டுக்கு அந்த நீங்க சொல்ற சாலிமுக்கு என்னன்னு பதில் சொல்றதுக்கு வந்துடுறேன். நான் நாலு இடத்துல சொல்லியிருக்கிறேன், ஏழு இடத்துல சொல்லியிருக்கேன், எல்லாம் சொல்லி தான் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் விவாதம் பண்ணுவோம். ஹதீஸுடைய விஷயத்தில் சாலிம் ரலியல்லாஹு தஆலா அவர்களை என்னென்னவெல்லாம் கொச்சைப்படுத்தி இருக்கிறீர்கள் என்று நான் அதிலே பண்ணுவோம், பேசுவோம். யாருங்க மறுக்கல. அல்லாஹ்வுடைய கலாமுல்லா முக்கியத்துவம் கொடுத்து அந்த விஷயத்தை எடுத்திருக்கேன்னு சொன்னதுக்கு பிறகும் இந்த செய்தி அவங்க சொல்றாங்க. அவங்க இன்ஷா அல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. என்ன நடக்குதுங்கிறது மக்கள் நல்லா கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்ப நம்ம கேட்ட விஷயத்துக்கு நாம ஏதாவது பசத்தங்கிறத தவறுன்னு நம்ம சொன்னோமா? ஓதுறத எல்லா இடத்துலயும் கேக்குறாங்க, இந்த இடத்துல தவறுன்னு சொல்லி அறிவிக்கட்டும் அப்படின்னு. யாரு சீன் போட்டு ஓதுறத தவறுன்னு யாரு சொன்னாங்களா? தவறு என்ற வார்த்தையை நாம் இதுவரைக்கும் சொல்லி இருக்கிறோமா? இல்ல இது இப்படித்தான் சொல்லணும். நாம ரொம்ப தெளிவா சொன்னோம், இதுவும் இப்படி ஓதலாம் என்ற அனுமதியினால் அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அது அந்த அனுமதிக்குத்தான் அங்கு உள்ளதே தவிர அது வந்து என்ன இல்ல, அது தவறு இல்லை. அடுத்த அர்த்தம் வராத வார்த்தைன்னு எழுதியிருக்கிறீங்க, அர்த்தம் தராதுன்னு எழுதியிருக்கிறீங்க. ஆதாரம் காமிக்கிறோம். அல் பஸ்து வல் பஸ்து சாது சீனு ஃபி ஜமீஇ மஆனிஹி என்று காமுசில் முஹீத்திலும் லிசானுல் அரபியிலும் நாம் காமித்திருக்கிறோம். இப்ப என்ன கேள்வி கேட்கிறாங்க? எப்பா லாக்கின்ன ஹுவல்லாஹு லிசான் அரபி, லிசான் அரபுல இப்படி எழுதியிருக்காரு, அப்ப இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இது எங்கேயோ கொண்டு போய் சேர்த்துருமேண்டு. வேண்டாம், விவாதத்துடைய தலைப்பை மாத்திக்கிருவோம். லிசானுல் அரபுக்காரர் தவறு செய்திருக்கிறாரா தவறு செய்யவில்லையா விவாதத்தை வச்சுக்கிறோம். அந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு லிசானுல் அரபுக்காரர் வந்து அவர் மொழிபெயர்த்து எல்லாமே சரியா எல்லாமே தவறாண்டு ரெண்டு பேரும் எந்த முடிவுக்கு வர்றோமோ, நான் சரி நீங்க தவறா, அல்ல நீங்க சரி நான் தவறு, எந்த முடிவுக்கு வர்றதோ அன்னைக்கு உட்கார்ந்த மாதிரி இன்ஷா அல்லாஹ் உட்கார்ந்து தனியா அக்ரிமெண்ட் போட்டு லிசானுக்காரர் எங்கெங்கெல்லாம் என்னென்ன